வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பாலயம் மின்னல் ஆசான். அடிமுறைகள், வர்ம முறைகள், silambam இப்படி நிறைய நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வர்மனம் பண்ணுறோம், பிடிமுறை பண்ணுறோம், இப்போ பூட்டு பிரிவு போடுறோம், லாக் அண்ட் ரிலீஸ். சரியா? வர்மா பண்ணுறோம். பாருங்கள், பார்த்து பயிற்சி எடுங்க. இப்போ முறையை செய்திருவோம். இப்போ பேசிகிட்டு இருக்கோம், நம்ம கேட்டு தான் இருக்கோம். அதனால் வேண்டாம், நம்ம வந்து பாயிண்ட்டு போயிடுவோம். பார்த்து புரிஞ்சுங்க, உங்களுக்கு மிகவும் பலனாக இருக்கும். ரொம்ப ஷார்ட்டாக பண்ணி லாவரமாக எதிரியை எப்படி அட்டாக் பண்ணலாம், சரியா? நமக்கு வலிக்காமல் எதிரியை எப்படி அட்டாக் பண்ணலாம்ங்கிற மாதிரி நம்ம வந்து பண்ணியிருக்கோம். பாருங்கள், சரியா? அடி நிற்கிற அடி. இப்போ நேர் ஃபைட்டு வருது, நம்ம நேரம் நிற்கிறோம். டக்குன்னு பேசிட்டு இப்போ டப்புன்னு அடிச்சிருவோம். அடி சென்னை அடிச்சிருவாங்க. சரியா? அடி ஒன்றுமே இல்லை. அப்போ நம்ம உஷார், நம்ம வந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம், கலையை கற்றுக்கிட்டு இருக்கோம். சில நம்ம வந்து வர்மம் படிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போது அவருடைய கால் மூமெண்ட்டும் நம்முடைய கால் மூமெண்ட்டும் ஒரே டைமிங்கில் இருக்கும். ஓகேவா? அவ்வளோதான். இப்போ அடுத்த பாயிண்ட்டை பாருங்கள், பண்ணுங்க. இந்த மொழியை கொண்டு, இந்த மொழி இருக்கு இல்லையா, திரும்புது. இந்த கை வந்து திரும்புது, திரும்பி நம்மை நோக்கி வரும். எங்கே நோக்கி வரும்? நம்ம பேசு இங்கே மடங்கும், இங்கே வெளியே கிடையாது, உள் மடங்கும். அப்போது என்ன இருக்கு இல்லையா, 4 + 4 8, 8 விரல் வரும். அதுக்காக அளக்க முடியாது, கண்மட்டம் தான். சரியா? சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கங்க. ஓகேவா? இதை மிகப்பெரிய இருக்குது, அத்திச்செடிக்கு மிகப்பெரிய விஷயம். அதை எப்படி அட்டாக் பண்ணுறது மட்டும் பாருங்க, கவனிங்க. தொட்டா முடிஞ்சு அங்கனே அப்படியே விழுந்துருவோம், மயங்கி விழுந்துருவோம்.
உந்தி உழுத்துறோம்.
பாருங்க, ஆய், அவ்வளோதான். அதாவது அது கொடுக்கும்போது அப்படியே போயிட்டு நான் வந்து உங்களுக்கு புரியுதுக்காக கையை வச்சு காட்டுறேன் பாருங்க. அது வச்சு காட்டுவோம், ஏன்னா நீங்கள் கற்றுக்கணும் இல்லையா, அதுக்காக நம்ம வந்து வச்சு காட்டுறோம். ஓகேவா? ஃபைட்டு எப்படி பண்ணணுங்கிறத அது பண்ணுவார்.
கை போல தெரியக்கூடாது.
முடிஞ்சு. அந்த வைப்ரேஷன் போகிறது வரம் கரெக்டாக இருக்கும்.
சொத்து எடுக்கு போடலாம்.
எங்கே அடித்தா எங்கே பண்ணான்னு தெரியக்கூடாது. எங்கே எப்போ அவன் கீழே எதிரி கீழே விழுந்தான்னு கேட்கணும். எப்போ எதிரி கீழே விழுந்தான்னு தான் கேட்கணுமே தவிர பார்க்க அப்படியா சரி நன்றி போயிட்டே இருக்கணும்.
அது யாரையும் அடிச்சிடாங்க.
அதுக்காக நான் தயவு செய்து சொல்கிறேன், இது வந்து நம்ம வந்து ஒரு தெய்வக்கலை, சித்தருடைய கலை.
போட்டு அடிக்கவே கூடாது.
நீங்கள் தயவு செய்து இதை வந்து நீங்கள் வந்து உயிருக்கு ஆபத்து நம்மளை அட்டாக் பண்ணிடுவான்னு தெரிஞ்சால் மட்டும்தான் பண்ணணும். மற்றபடி எதுக்கெடுத்தாலும் இதெல்லாம் பண்ணிடாதீங்க. அப்போ வந்து அவங்க சாபம் போடுவாங்க, குடும்பத்துடைய சாபம் நம்மளுக்கு சாரும், கர்மா வந்து நமக்கு வந்துடும்.
கர்மா வந்து
அதனால் தயவு செய்து பண்ணிடாதீங்க. நமக்கு பண்ணணும் எப்போ நம்மளால் முடியல, வேறு வழியே இல்லை, நம்மளை அட்டாக் பண்ணிடுவான், ஒரு அருவா கொண்டு வருவான், கத்தியை கொண்டு வருவான், கம்பம் கொண்டு வருவான். அந்த நேரத்தில் நம்ம பண்ணால் வேறு வழியே கிடையாது. மற்றபடி எதுக்கெடுத்தாலும் எதை சின்ன ஒரு பேச்சு பேசி வந்துட்டு அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. சரியா? அது வந்து அந்த குடும்பத்தோட சாபம், அவருடைய சாபம் எல்லாமே நம்மை சாரும். வர்மம்னாலே அந்த மாதிரி போய்ட்டா மிகப்பெரிய விஷயங்கள்.
வர்மம் கர்மம்.
ஆமாம், அதனால் வந்து வர்மம்னாலே கர்மம். சரியா? அது நீங்கள் புரிஞ்சுவிடுங்க. அதனால தான் சித்தர்கள்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வெளிப்படாமல் சில விஷயங்களை மட்டுமே விட்டுருக்காங்க. அந்த சில விஷயங்களில் இவ்வளோ விஷயம் இருந்ததுன்னா அப்போ மொத்தமாக இருந்தால் இவ்வளோ இருக்கும். சரி, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அது இன்னும் வெளியே வரல. என்ன வரல? இன்னும் வராது. அதை எடுக்கக்கூடிய ஆட்கள்லாம் போயாச்சு. என்ன போயாச்சு? ஒரு காலகட்டம் முடிஞ்சு போச்சு. இப்போ கடைசியாக நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சம் ஏஜில் நம்ம தான் இருக்கோம். வேறு நம்ம கீழே உள்ள ஏஜில் மக்கள்லாம் இருக்காங்க. அதுக்கு அனுபவம் பத்தாது. என்ன பத்தாது? வயசு அனுபவங்கள் காணாது. அதுக்கு வந்து நம்ம அளவுக்கு அவங்களுக்கு வந்து படித்து எடுத்து கொண்டு வரக்கூடிய கெப்பாசிட்டியெல்லாம் இன்னும் போகும்போது அவருக்கு என்ன ஆயிரும்? அவருக்கு 100 வயசாயிரும். சரியா? அப்போ செயல்பட முடியாது. என்ன முடியாது? அந்த மாதிரி சூழ்நிலை இருக்காங்க. அதனால் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, படிப்படியாக வரும். பாருங்கள், பயன்பெறுங்க. சரி, பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு அருமையான விளக்கங்கள் தந்திருக்கேன். மேலும் நமக்கு பல விளக்கத்தோட அடுத்த வீடியோ வரும். சரி, பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.